மரம் உனக்கு நிழல் எனக்கு அப்படின்னு மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்ட ரெண்டு ஹீரோக்கள் சொல்லி வச்ச மாதிரி ஒரே நேரத்துல கழட்டி விட்டுட்டதால அந்த வாரிசு நடிகை அப்செட். பைப்பை திறந்த மாதிரி பக்கெட் பக்கெட்டா கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க அவங்க. அவங்கள தேற்ற வழி தெரியாம தவிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரமும். கோடம்பாக்கத்துல திருமண இடமெல்லாமே ரொம்ப ரொம்ப ரகசியமா பேசப்படுற இந்த காதல் விவகாரம் என்கிட்ட ஆதாரம் இருக்கு, தாலி கட்டுறியா இல்லையா அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் போகலாம். இது பத்தி என்னன்னு பார்க்கலாம். அந்த வாரிசு நடிகையோட ஷூட்டிங்க்கு பல நாட்கள் கூட லேட்டா வரும் அந்த இளம் நடிகர் சேர்ந்து நடிச்சதில்ல. ஆனா பாட்டிகள்ல பொறி வச்சு பிடிச்சாங்க. இத்தனைக்கும் அந்த நடிகை அறிமுகமானதே லேட் நடிகரோட நண்பரான ஸ்லிம் நடிகரோட தான். பார்ட்டியில பழகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்லிம் நடிகரோட இணைப்புல இருந்த வாரிசு இவரை கண்டதும் தன்னோட உடல் பொருள் ஆவி அப்படின்னு எல்லாத்தையும் தார வார்க்க தயாரானாங்க. நாட்களும் ஓடுச்சு. கிளிகள் பறக்காத இடமே கிடையாது. ஒரு சந்தர்ப்பத்துல என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு தனக்கே உரிய ஆண் குரல்ல அந்த நடிகை கேட்க, யோ என்னையா காமெடிலாம் பண்ற அப்படின்னு அதையும் ஜோக்காக்க முயற்சித்தாராம் லேட் ஹீரோ. அதுக்கப்புறம் வாரிசு நடிகையோட போனை அவரு எடுக்கிறதே இல்ல. இது மட்டும் இல்லாம திடீர்னு இவரு ஒதுங்கி ஒதுங்கி போக விரக்தியோட உச்சத்துக்கே போன நடிகை தன்னோட பழைய ஃப்ரெண்டு கிட்ட பஞ்சாயத்துக்கு போனா அவரும் இவங்கள அலட்சியம் செஞ்சாராம். இருந்தாலும் அவனை எப்படியாச்சும் மேரேஜ் பண்ணணும், அதுதான் என்னோட லட்சியம் அப்படின்னு இவரையே சுத்தி சுத்தி வர லேட் ஹீரோவோட வீட்டுல படு டென்ஷன். சீக்கிரமா ஒரு பொண்ணு பார்த்து கால் கட்டு போட்டுடணும் அப்படின்னு நாலாபுறமும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. ம் தலைவலியா மண்டையில ஏத்திக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம் தேவையாமா?